விவசாய நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பசுமாடுகளுக்கு தேவையான தீவன முறையில புல் வகையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம அருகில் அமர்ந்திருப்பவர் வந்து ஆர் பார்த்திபன், Madurai அலங்காநல்லூர் பகுதியில் இருக்காங்க. ஸோ நீண்ட காலமா பசுமாடு வளர்ப்பு, அதன் மூலமாக வந்து பால் ஈட்டி வருமானம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. தீவன புல் ரகத்துல சூப்பர் நேப்பியர் அப்படின்னு ஒரு ரகம் இருக்கு. ஸோ இந்த புல் மூலமா மாடுகளுக்கு தீவனத்திற்கு எந்த முறையில கொடுக்குறாங்க, அது எவ்வளவு பயனளிக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றத வீடியோல நம்ம விரிவா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய முதல் உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்க. எத்தனை வருஷமா இந்த பால் பண்ணை வச்சு நடத்திட்டு வர்றீங்க? எவ்வளவு மாடுகள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு வந்து வயசு ஐம்பத்தி ஒம்பது. நான் பிறக்கும் போதே எங்கள் வீட்டில இருந்து மாடு இருந்தது. அதனால விவசாய சம்மந்த சார்ந்த குடும்பத்தில் இருந்ததுனால எனக்கு இந்த மாடுகள் மேலே ரொம்ப அஃபெக்ஷன் இருக்கும், ரொம்ப ஒரு பிரியம் இருக்கும். அதனால வந்து எனக்கு பிறந்ததுலேருந்தே நான் அந்த மாடுகளோட இருந்ததுனால எனக்கு தீவன வகைகளை பூராமே கொஞ்சம் நெருக்கி பழகுனதுனால இந்த கோ ஃபோரு கோ த்ரீ இதெல்லாம் போய் அறுத்து போடும்போது பார்த்தோம்னா பயங்கரமாக சொனம் இருக்கும். காலையில் எல்லாம் போய் எந்திரிச்சு போய் அறுக்கணும்னாக்க அந்த வெயிலுக்கு முன்னாடி போய் அறுத்தாத்தே நம்மளால போய் அறுக்க முடியும். அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கோ ஃபைவ் வந்துச்சு. கோ ஃபைவ் வந்துச்சுனாக்கா கோ ஃபைவ் நல்லா இருந்தது, ஓரளவு கொஞ்சம் மாட்டுக்கு இனிப்பு தன்மை இருந்துச்சு, ஓரளவு சுனை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஈல்டு கிடைக்கல. அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து சூப்பர் நேப்பியர் ஒரு விதைக்கரணை இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இப்போ அதை வந்து நாங்கள் எடுத்து கொஞ்சம் இது பண்ணி போட்டோம்னா ஒரு ஐம்பது சென்ட் இருந்துச்சுனாலே பத்து மாடு தாராளமாக வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஈல்டு அதிகமாக இருக்கு.
சூப்பர் நேப்பியர் அப்படின்றது வந்து புல் வகை வந்து இது என்ன மாதிரியான வகை?
இதோட வந்து பிறப்பிடம் வந்து தாய்லாந்து. இது அங்கிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இங்கே இதுக்கு வந்தது.
ம்
இப்போ பரவலாக எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆஸ்திரேலியன் நேப்பியரு, அமெரிக்கன் நேப்பியரு, மக்காச்சோள நேப்பியரு, அது இதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் இது வரைக்கும் நானும் கேள்விப்பட்டதில்லை. நாங்களும் விசாரிச்சு பார்த்துட்டேன். மக்காச்சோள நேப்பியர்னு சொல்லி சொன்ன இடத்துல போய் ஃபீல்டில் போய் பார்த்தா அந்த சூப்பர் நேப்பியருக்கு அதுக்கு எந்த விதமான டிஃபரெண்ட்டுமே இல்லை.
ம்
அதை சும்மா மார்க்கெட்டிங் பண்றதுக்காக அந்த மாதிரி பண்றாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சூப்பர் நேப்பியருங்கிறது வந்து புல் ரகம், நல்ல ரகம், சொனை இருக்காது, ஈல்டு அதிகமா இருக்கும். இந்த இதுல வந்து ரெட் நேப்பியர்னு ஒரு ஐட்டம் வருது. ரெட் நேப்பியரை நானும் போட்டு பார்த்தேன். ரெட் நேப்பியர்லாம் பார்த்தா பயங்கர சொனை, வேலையால் வேலையே பார்க்க முடியாது. கையில என்னதே போட்டு நம்ம கிளவுஸ் போட்டு நம்ம இது பண்ணாலுமே மேக்சிமம் வந்து அதை தொடவே முடியாது.
ம்
ஆனா ரெண்டாவது வந்து விட்டமின் ஏ பி சினாலே இந்த பச்சையத்துல தான் இருக்கு. அந்த சிவப்பு கலர்ல இருக்குங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா அதுல வந்து புரோட்டீன் கண்டென்ட் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. வேலை பார்க்க முடியல நம்மளால வந்து.
ஈல்டை பத்தி சொல்லுங்க. அப்ப எத்தனை சென்ட்டுக்கு போட்டா என்ன மாதிரி வளர்ச்சி கொடுக்கும்?
இப்போ ஒரு ஐம்பது சென்ட் அப்படின்னாக்கா ஒரு பத்து மாடு தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு இருபது கிலோ இருபது கிலோ வந்து அறுக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு சாதாரண ஒரு ஒரு தூர் அறுத்தாலே நெருக்கி ஒரு பத்து கிலோ வரும்.
ம்
அந்த இதுல அந்த பத்து கிலோ வருது. அந்த பத்து கிலோ வருது ரெண்டு தூர் அறுத்தாலே போதும். இப்போ சாதாரண ஒரு பத்து மாட்டுக்கு அறுக்கணும்னா ஒரு அஞ்சு வாக்கி அறுத்தோம்னாலே அந்த அஞ்சு பாரு அஞ்சு பார் அறுத்தாலே போதும் ஒரு நாளைக்கு. அடர்த்தி அதிகமா இருக்கும். ஒரு பத்து தட்டையை கூட நம்மளால தூக்கிட்டு வர முடியாது, அவ்வளவு வெயிட் இருக்கும். அந்த இதுல நீர்ச்சத்து அதிகமான இருக்கும்.
எவ்வளவு நாள்ல வளர்ச்சி ஏற்படுது இது?
அது நட்டு வந்து குறைஞ்சது ஒரு எழுபத்தஞ்சு நாள்ல ஃபர்ஸ்ட் அறுவடை அறுத்தரணும்.
ம்
நாங்க வந்து தொண்ணூறு நாளைக்கு மேல விடுவோம். அது வந்து எப்படின்னா விதைக்காக விடுறது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எழுபத்தஞ்சு நாள்ல அறுத்துட்டோம் அப்படின்னா மாடு கழிக்காம சாப்பிட்றோம். நம்ம சேப் கட்டர் இருந்தா ரொம்ப ரொம்ப சௌரியம். சேப் கட்டர் இல்லைனால மாடு அதை தண்டு முதற்கொண்டு எடுத்து சாப்பிடும். அது இனிப்பு சத்து நிறைய இருக்கும். அதனால மாடு விரும்பி சாப்பிடும்.
ம் ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு பண்றாங்கன்னா எத்தனை கருணை வந்து வைக்க வேண்டிய சூழல் இருக்கும்?
அந்த இது
இது எப்படி விதையா கிடைக்குமா, இல்ல நீங்க வந்து கருணையாவே வைக்கலாமா?
ஐம்பது சென்ட்டுக்கு வந்து ஐயாயிரம் கரணை தேவைப்படும். எப்படின்னா ஒரு குச்சி ஊண்டிட்டோம் அப்படின்னா பக்கத்துக்கு பக்கம் நாலு பக்கமே ரெண்டு அடி கேப் விடணும். அப்போதான் ஒரு நம்ம டில்லர் பவர் டில்லர் இது மாதிரி கிளைகளை எடுக்க போறது இந்த மாதிரி இதுனா கூட ஈஸியா இருக்கும். ரெண்டாவது நம்ம பார் கட்டி ஊண்டிட்டோம் அப்படின்னாக்க பார்ல மேல நின்னுக்கிறோம் குச்சி, நம்ம நின்று வெட்டுறதுக்கு பள்ளத்துல நின்று வெட்டும் போது ஈஸியா இருக்கு. இல்லாட்டி அந்த தட்டை வந்து கை காலில் கிழிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால பார் கட்டி ஊண்டோம்னா ஒரு பக்கத்து பக்கம் ரெண்டு அடி ஒரு குச்சியை ஊண்டியாச்சுன்னா கிழக்கு மேற்கு தெற்க வடக்க எந்த பக்கம் சுத்தினாலும் ரெண்டு அடி கேப் இருந்துச்சுன்னா காற்றோட்டம் நிறைய இருந்துச்சுனாக்க ஈல்டு அதிகமாக கிடக்கும், உற்பத்தி நிறைய இருக்கும். ரெண்டாவது நமக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் போய் அறுக்க கொள்ள. தூர் நல்லா அணைஞ்சிருச்சு அப்படின்னால ஒரு மழை காத்துக்கு சாயாது. அதுக்காக அந்த கேப்பு கொடுக்கணும். ரொம்ப நெருக்கி நட்டுட்டா அப்படின்னா நாம நாம்பா இருக்கு, ஈல்டு அதிகமாக கிடைக்காது.
களையை பத்தி சொல்லுங்க, எப்படி களை எடுக்கக்கூடிய சூழல் இருக்கு?
நட்டு ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து சின்ன களைகள் பதினஞ்சு நாள் இருபது நாள்ல களை வரும். அந்த களையை வந்து நம்ம கொத்தான் கொத்தோனை வச்சு சுரண்டி விட்டலாம். அப்படி இல்லாட்டி இப்போ நிறைய பவர் இதுவெல்லாம் இருக்கு, பவர் வீடர்லாம் நிறைய இருக்கு, அதை வச்சு நம்ம இது பண்ணிடலாம். இப்போ இருபது நாள் கழிச்சு திருப்பி மண்ணை கிளறி விட்டு நம்ம ஏற்கனவே நம்ம போடும்போது சாணங்கணம்லாம் போட்டு ரெடி பண்ணி தான் போடணும். உழுது ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு கலப்பை போட்டு உழுதுட்டு மாட்டு எருவை போட்டு விட்டு ரோட்டரி போட்டு விட்டு பாரை கட்டி நம்ம போட்டு விட்டோம்னா ஒரு இருபது நாள் கழிச்சு நம்ம களை எடுத்து விட்டுட்டு திருப்பி மண்ணை அணைச்சு விட்டுறணும். புஜா பயிர் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா இருக்கு அப்படின்னாக்க அப்போ அந்த காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அதனால ஒன்று தூர் தூர் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் போட்டு விட்டு மண்ணை அணைச்சு விட்டா தண்ணியை பாய்ச்சி விட்டா அப்படின்னாக்கா அது வாடு விறு விறு விறுன்னு வந்துகிட்டே இருக்கும்.
தண்ணீரை பொறுத்த வரைக்கும் சொட்டு நீர் பாசனம் இந்த மாதிரி முறைகள்லாம் நிறைய இருக்கு. இதுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும்? இதுக்கு அதிகப்படியான தண்ணீர் தேவைப்படுமா?
வாரத்துக்கு ஒரு தண்ணி கண்டிப்பா கொடுக்கணும். நீர் சத்து அதிகமாக உள்ளது. சாதாரணமாக நாட்டு சோளம் இதெல்லாம் நம்ம சோள வகைகள் நாட்டு சோளம் இதுகளுக்கெல்லாம் போட்டாக்க அதோட வறட்சியை தாங்கி நிற்கும். அதுகளுக்கு நம்ம லேட்டாக கூட தண்ணி பாய்ச்சிக்கலாம், பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாளைக்கு கூட பாய்ச்சிக்கலாம். ஆனால் இது அப்படி இல்லை, நீர் சத்து அதிகமாக உள்ளது. அதுக்கு வந்து என்னன்னா வாரத்துக்கு ஒரு தண்ணி கண்டிப்பாக விடணும். இப்போ தண்ணி பற்றாக்குறை இருக்குன்னா நாங்களாம் அந்த ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்டோம், மலை தூவான் போட்டு விட்டோம், ஒரு தடவைலாம் போட்டு எடுத்தோம். இப்போ நிறைய சொட்டு நீர்லாம் நிறைய போடுறாங்க. அதனால வந்து தண்ணி வசதி இருக்கிறவங்க இப்போ நாங்களாம் தன் பாய்ச்சால போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தண்ணி வசதி நல்லா இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி வசதி கம்மியான இடத்துல எல்லாம் போட்டிருக்கும் போது மலை தூவான் போட்டிருந்தோம், ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருந்தோம். இப்போ நிறைய இடத்துல சொட்டு நீர்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நல்லா தான் இருக்கு. அந்த இது
இப்ப கருணை வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா ஈல்டு ஒரு எழுபது நாளைக்குள்ள நீங்க அறுப்பு கொடுக்கலாம்னு சொல்றீங்க. அடுத்த அறுப்பு எப்ப வரும்?
ஐம்பது நாள் அறுத்துடலாம். ஃபர்ஸ்ட் அறுவடை எழுபத்தஞ்சு நாள், ரெண்டாவது அறுவடைல இருந்து ஐம்பது நாள். ஐம்பது நாள் அறுத்துட்டோம் அப்படின்னாக்க மாடு நல்லா கழிக்காம சாப்பிடணும். நம்ம சேப் கட்டு கூட தேண்டியல. ஆனா சேப் கட்டு இருந்தா ரொம்ப நல்லது.
இந்த ஐம்பது நாள்ல வெட்டுறது வந்து தினசரி அதை பண்ற மாதிரி இருக்குமா? என்ன சூழல்ல வந்து மாடுகளுக்கு கொடுக்குற தீவனம் இருக்கும்?
அது வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா அறுத்து அறுத்து போகும்போது நம்ம இப்போ ஒரு இன்னைக்கு பத்து சென்ட்ல இன்னைக்கு அறுக்கிறோம் அப்படின்னாக்கா இது முடியும் போது நமக்கு ஒரு பத்து நாள் ஆகும். பத்து நாள் ஆகும்போது ஐம்பது நாள் கழிச்சு நம்ம அறுக்கும்போது அந்த முதல் ஐம்பதாவது நாள் அறுக்கும்போது அது அறுபதாவது நாள்ல நிற்கும். அங்க இருக்கும்போது அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா போனோம்னா சரியா இருக்கும். இப்போ ஐம்பது சென்ட்டுமே நான் முழுசா நடாதீங்கன்னு சொல்லுவேன். என்கிட்ட கேட்க கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பத்து மாடு வச்சிருக்கீங்க, எனக்கு ஐம்பது சென்ட் நடனா ஐம்பது சென்ட் முழுசா நடாங்க, ஒரு இருபத்தஞ்சு சென்ட் நடுங்க முதல்ல, ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கேப் விட்டுட்டு அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு சென்ட் நடுங்க. அப்ப இதை அறுத்து போகும்போது அதை அறுக்கு போகும்போது சரியா வரும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக சரியா வரும் அப்படின்னா அதே நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
தினசரி மாடுகளுக்கு தீவனம் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
இதே தீவனம் கிடைக்கும். இல்லாட்டி எல்லாம் சேர்ந்து நம்ம நெல்லு மாதிரியே கரு மாதிரியே ஒரு நாள் அறுவடை இல்லை, நம்ம தேவைக்கு மட்டும் தான் இருப்போம். ஒரு அஞ்சு வாக்கியா இருப்போம். அப்ப அஞ்சு வாக்கியா விட்டுட்டு அப்ப திருப்பி நம்ம மறுநாள் அஞ்சு வாக்கியா இருப்போம். அப்ப போகும்போது நமக்கு அந்த இருபத்தஞ்சு சென்ட் ஒரு இருபது நாளைக்கு வருது அப்படின்னாக்க மேற்கொண்டு அந்த இருபத்தஞ்சு சென்ட் இருபது நாள் வரணும்னா நம்ம லேட்டா நடணும். அந்த
எத்தனை முறை சைக்கிள்ல வந்து ஒரு முறை நட்டதை நம்ம அறுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இது நீண்ட கால பயிர், குறைஞ்சது அஞ்சு வருஷம் கூட வரும். இப்போ இந்த ஃபீல்டில் நான் போட்டிருக்க ஃபீல்டுலாம் வந்து இப்போ இது மூணு வருஷம் முடிஞ்சு மூணு வருஷம் முடிஞ்சு இன்னும் ரெண்டு வருஷம் வரலாம். என்ன நம்ம ஆறு மாசத்துக்கு ஒருக்க மண்ணை கிளறி விட்டு நம்ம அந்த சாணங்களை உள்ள போட்டு விடணும். போட்டு விட்டா நமக்கு ஈல்டு அதிகமாக வரும். ரொம்ப தூர் ரொம்ப அணைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் தீய வச்சு விட்டுலாம் அந்த க கட்டையில பூரா.
சின்ன சின்ன பராமரிப்பு வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து தாராளமா நல்லா ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அஞ்சு வருஷம் தார தார வரும், நல்லா வரும், நல்லா நல்லா இருக்கும்.
மாடுகளுக்கு தீவனத்துக்கு நீங்க ஏற்கனவே நல்லா சாப்பிடும்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
எப்படி சாப்பிடும்? மாலையில கொடுக்கணுமா, காலையில கொடுக்கணுமா, என்ன விதிமுறைப்படி கொடுக்கணும்? ஒரு மாடுக்கு அளவு எதுவும் விதிமுறைகள் இருக்கா? தண்டு முதற்கொண்டு சாப்பிட சூழல் சூழல் இருக்கனால மாடுகளுக்கு என்னென்ன பயன்கள் இருக்கு இது மூலமா?
புரோட்டீன் கண்டென்ட் நிறையா இருக்குது ஒன்று ஃபஸ்ட்டு. மற்ற கோ ஃபோரு கோ த்ரீயை காட்டிலும் புரோட்டீன் கண்டென்ட் நிறையா இருக்குது. ரெண்டாவது இனிப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்குது இதில். ரெண்டாவது நம்ம தட்டையை வந்து முழுசாக போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது என்னன்னா கடிக்கும் போது எடுத்து கடிக்கும் போது எனர்ஜி நிறையா வேஸ்ட் ஆகும். அப்போ வானீராக வலிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு பதிலாக நம்ம சாப்பட்டில் வெட்டி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது அவ்வளோ மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். அது அசை போடுற தன்மையை கூடிக்கிறோம், எனர்ஜி குறையாது, பால் அளவும் நம்ம எப்பயுமே குறையாது. இதுக்காகவே இந்த சேப்பட்டில் வெட்டி போடுறதுங்கிறது. ஆனால் போட்டோம்னா தண்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு வந்தது.
இப்ப இதுல இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு, கன்றுகளுக்கெல்லாம் இதை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கா?
எல்லாத்தையும் கொடுக்கலாம், எல்லாத்தையும் சென மாட்டுக்கு முதல் கூட எல்லாத்தையுமே கொடுக்கலாம்.
அளவு
தவிர அளவு நல்லா கறவை மாடு உள்ள மாட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபது கிலோ கண்டிப்பாக கொடுத்துடணும். இருபது கிலோ ஒரு ரெண்டு ரெண்டு அண்ணா கூட எடுத்து உள்ளே போட்டோம்னா அது வாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கு இருபது கிலோ.
இது காலை மாலை.
அது அப்படி இல்லை, எப்போ வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. காலையிலையும் போடலாம், சாயந்தரம் போடலாம். முடிஞ்ச அளவு ஒரு நேரம் வைக்கோல் கொடுக்கணும். அது வைக்கோல் கொடுத்தோம்னா கொஞ்சம் செமிக்கிற தன்மை குடிக்கிறோம்.
இந்த புல் வளர்த்து வந்து யாரு வியாபாரம் பண்றாங்களா? புல்லா மாடுகளுக்கு விற்பனை பண்றாங்களா? அது என்ன நோக்கத்துல போயிட்டு இருக்கு?
அது போடுறாங்க, நிறைய இடத்துல பண்ணுறாங்க. ஒரு பார் வந்து இவ்வளோன்னு சொல்லி விற்கிறாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி விற்கிறாங்க. அதை போய் அறுத்தும் போடுறதுக்கு ஆள் இருக்குது. அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்க பண்ணுறாங்க. இப்போ நம்மகிட்ட வாங்குறாங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு மாடு தாங்க இருக்குது, ஒரு ஐம்பது சென்ட் நடணும் அப்படின்னாங்க. அஞ்சு மாட்டுக்கெல்லாம் ஐம்பது சென்ட் வேண்டிய இல்லைங்க, இருபத்தஞ்சு சென்ட் போடணும். இல்லை நான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு விற்றுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரும்போது அதை ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க.
கருணையை வந்து நீங்க எப்படி தயார் பண்ணி கொடுக்குறீங்க? ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாடு முழுக்க தாண்டி பல்வேறு இடங்களுக்கு வந்து கருணையை வந்து நீங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த கருணையை வந்து நீங்க எப்படி கட் பண்ணி எப்படி கொடுக்குறீங்க?
இப்போ நம்ம வந்து தோட்டத்தில் வளர்ந்துரும், குறைஞ்சாலும் தொண்ணூறு நாளைக்கு மேலே உள்ளதை தான் வெட்டுவோம். அதை வெட்டி அதை உள்ளேருந்து கொண்டு வந்து தோகையெல்லாம் உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டு மொழி வச்சு கட் பண்ணுவோம். குறைஞ்சது ஒரு தட்டையில வந்து பத்து கரணை பதினோரு கரணை விழுகிற மாதிரி இருந்தால் தான் அதை முதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ அந்த இதை நாங்கள் வெட்டி அனுப்புவோம். அது ஒரு அனுப்பும் போது இங்கேருந்து போகும்போதே ஒரு ரெண்டு மூணு நாளில் டிராவல் பண்ணும்போது மறுநாள் அங்கே நடும்போதே தளிர தளிர ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்குறவங்களுக்கும் ஓரளவுக்கு கரெக்டானது அப்படின்ற மாதிரி இருக்கு. நிறைய இடத்துல வந்து சில தவறுகளை நிறையா பண்ணுறாங்க. பணம் பண்ணணுன்ற நோக்கத்துக்காக பத்து காசு இருபது காசு அறுபது காசு எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மாடுகளுக்கு அப்படி தூக்கி அள்ளி போட்டுறாங்க. அந்த மாடு கழிச்சு போட்டதை வெட்டி அனுப்பி விட்றாங்க. அந்த இது நிறைய இடத்துல அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. நாங்கள் அதை வந்து பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விதைக்குன்னு கொடுக்குறாங்க, பலாயிரம் ரூபா செலவழிச்சு உழுது பார் கட்டி எல்லாம் பண்ணும்போது இது நீண்ட நாள் பயிருங்கும் போது ரொம்ப பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுவும் குறை இல்லாத அளவுக்கு வாங்கிட்டு போறாங்க. இது வரைக்கும் நிறைய பேர் அஞ்சு வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கேன். நானும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா வரைக்கும் அனுப்பியிருக்கேன். இது வரைக்கும் எந்த விதமான பாருதுன்னா அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்காங்க எனக்கு. நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கோம். இப்போ கூட பாண்டிச்சேரிக்கு ஒரு பத்தாயிரம் கரணை ரெடி பண்ணி
இந்த கரணையில இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் இருந்தா நெகட்டிவ் இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஸோ இது உண்மையிலே மாடுக்கு வந்து நல்லதுதானா? ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இந்த சில அமிலங்கள்லாம் வந்து இதுல இருக்கு. இதனால மாடுகளுக்கு வந்து கொடுக்கறது வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்ற செய்திகள்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. நீங்க தொடர்ச்சியா ஒரு அஞ்சு வருஷம் உங்க மாடுகளுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அதை தாண்டி மற்ற மாடுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இதுல வந்து மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டாக்க இது இந்த ஆக்சாலிக் அமிலம் இதுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல இருந்து. ஆனா எல்லா புல்லுல இருக்கு, இதுல மட்டும் இல்ல, கோ ஃபோர், கோ த்ரீ, கோ ஃபைவ், சாதாரணமா நம்ம நாட்டு சோளம் போட்டாலுமே அதுலயுமே ஒரு ஆக்சாலிக் அமிலம் இருக்கத்தான் செய்யுது. இதுல கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படித்தான் சொல்றாங்க ஒழிஞ்சு மற்றபடி வந்து முழுசா வந்து இதை பயன்படுத்தாதீங்க அப்படின்லாம் சொல்லல. ஆனா இதுக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஆக்சாலிக் அமிலம் அதிகமா இருக்கு, முத்த விடாம போடுங்க, ஒரு ஐம்பது நாளைக்குள்ள போட்டுருங்க. ரெண்டாவது வந்து நீங்க எப்பயுமே வந்து நீங்க மாடு தீவனம் அடர் தீவனம் இதெல்லாம் கொடுக்கும்போது தாது உப்பு கலவையை சேர்த்து போடுங்க, சேர்த்து போட்டீங்கனாலே இந்த பிரச்சனை எதுவுமே வராது அப்படிங்கிறாங்க. அதனால வந்து எல்லா புல் வகையிலையுமே ஆக்சாலிக் அமிலம் இருக்கு, இதுல கொஞ்சம் அதிகமா இருக்கு. இது இப்ப ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனா இது சொன்னாங்க. இதுக்கு நாங்க நிறைய ட்ரைனிங் எடுத்த ப்ரொஃபசர்லாம் கேட்கும்போது அவங்க அதான் சொன்னாங்க, இல்லைங்க இது வந்து நீங்க ஆக்சாலிக் அமிலம் எல்லா புல்லுலையுமே இருக்கு, நாங்களும் கிளாஸ்க்கு வரும்போது சொல்லத்தே செய்யறோம். ஆனா இதுல வந்து என்னன்னா முப்பது நாளைக்குள்ள போட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, முத்த விடாம போட்டுருங்க. ரெண்டாவது நீங்க எது போட்டாலுமே நீங்க தாது உப்பு கலவையை சேர்த்து போட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப நான் வந்து மாடு வச்சிருக்கேன், இப்ப என்கிட்ட பத்து பன்னெண்டு மாடு இருக்கு, வருஷத்துக்கு ஒரு கண்டு எடுத்துறேன். இப்ப சாதாரண ஒரு மாடு பிப்ரவரி மாசம் ஹீட்டு வந்திருக்கு அப்படின்னாக்கா அடுத்த பிப்ரவரியில திருப்பி ஹீட்டுக்கு வந்துருது. அதனால ஒன்னும் செனை பிடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த அது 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 வந்து எது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா முக்கியமா அது ஒரு டவுட்டா இருக்கும். கரணை வந்து நீங்க ஒரு கரணை என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க, எத்தனை நாள்ல ஒருத்தவங்களுக்கு டெலிவரி நீங்க பண்றீங்க?
ஒரு கரணை வந்து ஒரு ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கான். திங்கக்கிழமை ஆர்டர் கொடுத்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெட்டுவோம், செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே புக் பண்ணிடுவோம், புதன்கிழமை சாயந்தரம் அவங்க கையில கிடைச்சிடும். ஒரு தமிழ்நாடு முழுவதும் போற மாதிரிலாம் இப்போ லாரி செட் நிறைய இருக்கு. இப்போ நாங்கள் சொல்லியே கேட்போம், உழுது ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்போம், லேண்ட் ரெடியா இருக்கான்னு கேட்போம். ஆ ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்தவொடனே அப்படியே நடவு மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரி தான் இல்லை லேட்டாகுனாக்கா நாங்களே ரெண்டு நாள் லேட்டாகவே வெட்டி அனுப்பிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திபன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அப்பா காலத்துல இருந்தே மாடு வளர்ப்புல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த சூப்பர் நேப்பியர் அப்படின்ற அந்த புல் வகை வந்து மாடுகளுக்கு தீவனத்துக்கு நல்ல ஒரு அருமையான தீவனம் அப்படின்னு இருக்காங்க. பசுந்தீவனம் வந்து மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய கட்டாய சூழல் இருக்கு. ஸோ ஒரு கரணை வாங்கி நீங்க நடவு செஞ்சீங்கன்னா அஞ்சு வருட காலங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு கருணை வந்து சிறந்த முறையில் அவங்க சொன்ன மாதிரி பாத்தி கட்டி கிட்டத்தட்ட பல லட்சம் செலவு செய்து நடவு செய்யறதுனால ஒரு கருணையோட மதிப்பு என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு பசுமாடு வளர்க்கறதுனால அதோட சூழலும் அவங்களுக்கு தெரியறதுனால ரொம்ப நேர்த்தியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கரணையோட விலை வந்து ஒரு ரூபாய் அப்படின்னு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய பகுதிகளுக்கு நீங்க விவசாயிகளாக இருந்தால் உங்க மாடுகளுக்கும் இந்த கருணை தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமா நீங்க தொடர்பு கொண்டு நீங்க வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு விவசாய களத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Agri Doctor Ramesh. நன்றி, வணக்கம்.